நாம் இன்று தரிசிக்கும் சிவாலயம் திருநாரையூர் சவுந்தரநாத கோவில். இந்த கோவில் சம்பந்தர், அப்பர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற சிவத்தலமாகும். இந்த தலம் கடலூர் மாவட்டத்தில் உள்ள திருநாரையூர் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இந்த தலம் தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரியின் வடகரையில் அமைந்துள்ள 33வது தலமாகும். இங்கு பிரசித்தி பெற்ற பொல்லா பிள்ளையார் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு நம்பியாண்டார் நம்பி பிறந்த தலமும் இந்த ஆலயம்தான். இவர் தேவார திருமுறைகளை தொகுத்தார் எனப்படுகிறது. மூலவர் பெயர் சௌந்தரேஸ்வரர், தாயார் திரிபுர சுந்தரி, தல விருட்சம் புன்னை, தீர்த்தம் செங்கழுநீர்.
வாயுலிங்கமே உயிர் வாழும் லிங்கமே, எங்கள் தாயுமான சுவாமியாகி மேவும் லிங்கமே. வாயுலிங்கமே உயிர்.
திருநாரையூர் பெயர் காரணம், துர்வாச முனிவர் ஆழ்ந்த தவத்தில் இருந்த சமயம் ஆகாய வழியில் கந்தர்வர்கள் சிலர் தங்கள் தங்க விமானங்களில் சென்றனர். அவர்களில் தேவதத்தன் என்ற கந்தர்வன் பழங்களை உண்ட பின்னர் கீழே போட்ட கொட்டைகள் துர்வாசர் மீது விழ முனிவரினுடைய தவம் கலைந்தது. மிகுந்த கோபத்தில் அவர் கந்தர்வனை பழக்கொட்டைகளை பறவை போல உதித்ததால் நாரையாக போ என சாபமிட்டார். சாப விமோச்சனம் வேண்டி நாரையிடம் அங்கேயே தங்கியிருந்து கங்கை நீர் கொண்டு சிவபெருமானை அபிஷேகம் செய்து வழிபட சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று கூறினார். அவ்வாறே செய்து வந்த நாரைக்கு ஒரு நாள் சோதனை நேர்ந்தது. காசியிலிருந்து கங்கை நீர் கொண்டு வரும்போது கடும் புயலும் மழையும் வீச பறக்க முடியாமல் தவித்த நாரையின் சிறகுகள் காற்றின் வேகத்தால் பிரிந்து விழுந்தன. அவ்வாறு நாரையினுடைய சிறகுகள் விழுந்த இடம்தான் சிறகிழந்த நல்லூர் என வழங்கப்படுகிறது. அவ்வூர் இந்த நாரையூரிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சிறகிழந்து சிரமப்பட்ட நிலையிலும் தவழ்ந்து வந்து வழிபட்டு மோட்சம் பெற்ற நாரை, அதனால் இந்த ஊர் திருநாரையூர் என்று வழங்கப்பட்டது. திருச்சிற்றம்பலம்.
வாயுலிங்கமே உயிர் வாழும் லிங்கமே.